குட்டீஸ், இப்போ வந்து கணக்கில் நானே வகைப்படுத்துவேன் பாடத்துக்காக நம்ம வந்து நிறைய அளவிலான பல்வேறு வகையான அளவில் என்ன செய்கிறோம், இலைகளை சேகரித்து வச்சுருக்குறோம். என்னப்பா, இப்போ நம்ம நாலு பேரை செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த நாலு பேரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த சேகரித்து வைக்கப்பட்டிருந்த இலையிலேருந்து பெரிய இலையிலேருந்து சிறிய இலையாகவோ இல்லைன்னா சிறிய இலையிலேருந்து பெரிய இலையாகவோ என்ன செய்யலாம், வரிசைப்படுத்தி வைக்கலாம். வைக்கலாமா? ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
முட்களும் மண்ணும் கொட்டியிருந்தன.
அவங்க ஸ்டா அப்படி உட்காந்துருங்கப்பா. அடிக்க முடிச்சவங்க உட்காந்துருங்க. சூப்பர். அனுசியா முடிச்சிட்டா ஃபஸ்ட்டு. செகண்ட் யார், லதாவா யாழினியா? ம், இப்போ எல்லாருமே இலைகளை அடுக்கிட்டீங்களாப்பா? சூப்பர். சிறியது முதல் பெரியது வரை அடுக்கிருக்கீங்களா? வெரி குட், thank you குட்டீஸ்.